இந்த மாவட்டம் நான் சொல்றேன், இப்போ இந்த மாவட்டத்தில் யாருக்கு பூர்வீகம்? கலைஞர் கருணாநிதி அவர் பூர்வீகம். எத்தனை அமைச்சர்கள், மத்திய அமைச்சர்கள் கொடுத்த அந்த மண்ணு? ஒன்று முதலமைச்சர், ஐந்து முறை முதலமைச்சர் கலைஞர். முரசொலி மாறன் முன்னாள் மத்திய அமைச்சர், அவர் மண் இந்த மண். முன்னாள் அமைச்சர் தயாநிதி மாறன், அவருடைய மண் இந்த மண். முன்னாள் அமைச்சர் கே அழகிரி, மு க அழகிரி, அவருடைய மண் இந்த மண். இப்ப இருக்கிற துணை முதலமைச்சர் உதயநிதி, முதலமைச்சர் ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி, அதுக்கப்புறம் கனிமொழி நாடாளுமன்ற உறுப்பினர். ஒரே குடும்பத்தில் இவ்வளோ பேர் முதலமைச்சர்களோ துணை முதலமைச்சர்களோ அமைச்சர்களோ நாடாளுமன்ற உறுப்பினர்களோ முன்னாள் அமைச்சர்களோ. கடைசியில் கலைஞர் இந்த மாவட்டத்தில் தான் கடைசி ரெண்டு தேர்தலை சந்திச்சார். அப்படிப்பட்ட ஒரு மாவட்டம் இன்னைக்கு என்ன நிலையில் இருக்கு? இங்க இருக்கின்ற மாவட்டத்தில் உள்ள என் தம்பிகளும் தங்கைகளும் வேலை இல்லாம துபாய், மலேசியா, சிங்கப்பூர், மிடில் ஈஸ்ட்ல போய் அங்கங்க வேலைக்கு போயிட்டு இருக்கிறான். அவன் குடும்பத்தை பார்க்க முடியல. வார வாரம் பார்த்தா ஃபோனில் பார்த்துட்டு இருக்கிறான். கான்ஃபரன்ஸ் கால், வீடியோ காலில் தான் அவன் பொண்ணு பையனும் வளரத்தை பார்த்துட்டு இருக்கிறான். அஞ்சு வருஷம் ஆகுது, பத்து வருஷம் ஆகுது. என்ன, ஏன் இந்த மண்ணில் பிறந்தது பாவமா? இந்த மண்ணில் பிறந்தது பாவமா? இது நான் சாதாரண பிரச்சனை கிடையாது. இது மிக முக்கியமான பிரச்சனையா நான் பார்க்கிறேன். நான் அதற்கு மேல விவசாயம் செய்யவும் முடியல. விவசாயனால கந்து வட்டி, ஸ்பீடு வட்டி, வட்டி கொடுக்கலன்னா உடனே நிலத்தை எழுதி வாங்குறது. யார் மாவட்டம்? முத்துவேல் கருணாநிதி அவருடைய மாவட்டம், பிறந்த மாவட்டம். இப்ப இருக்கிற முதலமைச்சருடைய சொந்த மாவட்டம். சொந்த மாவட்டத்தையே பார்க்க முடியாத முதலமைச்சர் தமிழ்நாட்டை எப்படியா உன்னால காப்பாற்ற முடியும்? உன் மாவட்டத்தை, நீ பிறந்த மண்ணே உன்னால காப்பாற்ற முடியல, மண்ணில் வாழ்கிற மக்களை உன்னால காப்பாற்ற முடியல, நீ தமிழ்நாட்டை எப்படி காப்பாத்துவ? தமிழ்நாட்டு மக்களை எப்படி நீ முன்னேற்றுவ? நான் கேட்கறது நியாயம் தானே?